கோவையில் உதவி காவல் ஆணையர் தாக்கியதில் இந்து முன்னணி நிர்வாகி காயமடைந்த நிலையில் அவர் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி புகார் மனு அளித்துள்ளனர் திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்றுவது தொடர்பான நீதிமன்ற உத்தரவை அமல்படுத்த வலியுறுத்தி நேற்று தமிழகம் முழுவதும் இந்து முன்னணி மற்றும் இந்து மக்கள் கட்சியினர் சார்பில் ஆர்ப்பாட்டங்கள் அறிவிக்கப்பட்டது ஆனால் காவல்துறையினர் அனுமதி மறுத்ததை தொடர்ந்து ஆர்ப்பாட்டத்திற்கு வந்தவர்கள் கைது செய்யப்பட்டனர் அதன் ஒரு பகுதியாக கோவையிலும் இந்து முன்னணி மற்றும் இந்து மக்கள் கட்சி சார்பில் ஆர்ப்பாட்டங்கள் அறிவிக்கப்பட்ட நிலையில் இரண்டு அமைப்பினரும் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டனர் பார்க் பகுதியில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட வந்த இந்து முன்னணி அமைப்பினரை காவல்துறையினர் கைது செய்து தனியார் மண்டபத்தில் அடைத்தனர் அப்பொழுது தனியார் மண்டபத்தில் இந்து முன்னணி அமைப்பினர் கைது செய்யப்பட்டு அடைக்கப்படும் பொழுது அங்கு வந்த காவல்துறை உதவி ஆணையாளர் மகேஸ்வரன் இந்து முன்னணி பொறுப்பாளர் சதீஷை தாக்கியதாக தெரிகிறது கழுத்து பகுதியில் தாக்கிய காட்சிகள் வெளியாகி உள்ள நிலையில் சதீஷ் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று தற்போது திரும்பியுள்ளதாகும் எனவே காவல் உதவி ஆணையாளர் மகேஸ்வரன் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் இந்து முன்னணி அமைப்பினர் கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்தனர் சதீஷ் இந்து முன்னோட மாநில நிர்வாக குழு உறுப்பினர் கடந்த நான்கு அஞ்சு நாளைக்கு முன்னாடி மதுரை உயர் நீதிமன்றம் திருப்பரங்குன்ற மலை மேல கார்த்திகை தீபத்தன்னைக்கு தீபம் ஏற்றி கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்ப்பு வழங்கியிருந்தாங்க அந்த தீர்ப்பை அமலை அமுல்படுத்துறதுக்காக தமிழக அரசு மறுத்து வந்ததை கண்டிச்சு இந்து முன்னணி பேரையும் தமிழ்நாடு தழுவிய ஒரு ஆர்ப்பாட்டமானது நேற்றைய தேதி ஏழு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தமிழ்நாடு தழுவிய ஆர்ப்பாட்டமானது அறிவிக்கப்பட்டிருந்தது அதன் ஒரு பகுதியாக நம்ம கோயம்புத்தூர்ல காந்தி பார்க் பகுதியில நம்ம ஏற்பாடு பண்ணியிருந்தோம் நாலு மணிக்கு நம்ம ஐந்து மணிக்கு ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் சொல்லி மனு கொடுத்திருந்தோம் நாங்க நாலு மணிக்கு நம்ம மாவட்ட பொறுப்பாளர்கள் மாவட்ட பொறுப்பாளர் அந்த இடத்துக்கு வந்து மற்ற வேலைகளுக்காக நின்று இருக்கும் போது செல்வோரம் பகுதியில அந்த பகுதியோட உதவி ஆணையாளர் திரு மகேஸ்வரன் அவங்க ஆர்ப்பாட்டத்துக்கு கலந்து கொள்றதுக்காக அங்கிருந்து வருகை தரக்கூடிய இந்து முனை பொறுப்பாளர்கள் சதீஷ் சிவா அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களை அங்க இருக்கக்கூடிய அவர் கூட இருந்த ஒரு பத்து எழுவது எண்பது பேர்த்த வலுக்கட்டாயமாக வாகனத்துல ஏத்தி அங்க பேரூர் ரோட்ல இருக்கக்கூடிய எஸ் ஜே திருமண மண்டபம் அந்த மண்டபத்துக்குள்ள கொண்டு போய் செல்போன் எல்லாத்துக்கிட்ட இருந்து பறிமுதல் பண்ணி கண்மூடித்தனமான தாக்குதல் நடத்தியிருக்கிறார் ஏன் அந்த தாக்குதல் நடத்தினாங்க எதுக்கு நடத்தினாங்க அப்படின்ற விவரம் யாருக்குமே எதுவுமே தெரியல இதை தாண்டி அங்கே செல்போன்ல படம் பிடிச்சதையெல்லாம் அந்த வலுக்கட்டாயமாக பறிமுதல் செல்போனை வச்சு உட்காந்து எல்லாத்தையும் டெலிட் பண்ணி கொடுத்துருக்கிறாரு ஒரே ஒரு வீடியோ மட்டும் நம்ம கையில் கிடைச்சது அந்த வீடியோவை வச்சு நம்ம அந்த இன்னைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவரை சந்தித்து அந்த உதவி ஆணையாளர் அவர் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்ய வேண்டும் அப்படின்ற கோரிக்கையை வலியுறுத்தி இன்னைக்கு மனு கொடுக்க வந்திருக்கிறோம் இன்றைக்கு பத்திரிகையாளர் சந்திக்கலாம் உங்க கூட்டியும் நாங்கள் இந்த தகவலை கொடுக்கோம் ஸோ அந்த வீடியோக்குள்ளேயும் நாங்கள் உங்ககிட்ட கொடுத்தோம் ஆட்சியர் என்ன சொன்னார் ஆட்சியர் வந்து சென்னை போயிருக்கிறதாக சொன்னாங்க டிஆர்ஓ அவர் இருந்தார் அவர் மனுவை பெற்றுக்கொண்டு சிஓபி அவர்களுக்கு அதை பார்வேர்டு செஞ்சிடுறேன் அது என்னென்றத நான் விசாரிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறேன் நடவடிக்கை நடவடிக்கை எடுக்கலன்னா வரக்கூடிய வெள்ளிக்கிழமை எங்க மாநில தலைவர் ஆர்ப்பாட்டத்திற்கு அறை கூழ் விடுக்கிறக்கு இருக்கிறாரு மற்றபடி அவரோட பிரஸ் ரிலீஸ் வந்ததுக்கு அப்புறம் நம்ம மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டமானது ஏற்பாடு